அனைவருக்கும் வணக்கம். நம்ம நினச்சது நடக்குதா, எண்ணியதெல்லாம் ஈடேறுகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கலை. என்ன காரணம்? கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், பரிகாரங்கள் செய்கிறோம், சாமிக்கிட்ட வந்து பயபக்தியோட வேண்டுறோம், இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கிட்ட வேண்டி கேட்குறோம். ஆனால் நடக்குதா? நடக்கிறதில்ல பெரும்பாலும். ஏன்? இன்னும் ஒரு படி மேலே போய் சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள் இவங்கெல்லாம் வந்து அவர்கள்கிட்ட போயிட்டு தியானம் கற்றுக்குறோம், அவங்கக்கிட்ட அவங்க சொல்கிறத கேட்குறோம், அவங்க சொல்படி நடந்துக்கிறோம். ஆனாலும் நடக்கிறதில்ல. ஏன்? இப்படி பல்வேறு கேள்விகள் வந்து எல்லாருக்கும் இருக்குது. நான் சாமியை கும்பிட்றேன், தினமும் சாமி கும்பிடாத நாளே கிடையாது, வாரத்தில் ஒரு முறை நல்ல நாள் வருகிற நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்றேன், எனக்கு எதுவுமே நடக்கிறதில்ல அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்வி. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு போயிருப்பாங்க, பரிகாரங்கள் செய்வாங்க. இது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து நம்ம என்ற எண்ணங்கள், தோணுகின்ற செயல்கள், நம்ம என்னென்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதெல்லாம் நிறைய பேருக்கு நடக்கிறதே கிடையாது. இதெல்லாம் என்ன ரகசியங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் தான் எல்லாருக்கும் இருக்குது. அதுக்கெல்லாம் விடை கிடைச்சிருக்கா உங்களுக்கு? எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எண்ணம் போல் வாழ்க்கை. அப்போ அந்த எண்ணத்திற்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா, கனெக்ஷன் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்குதுங்க. பஞ்சபூதங்கள், அதாவது ஐம்பூதங்கள், பஞ்சபூதங்கள் வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், அதுதான் நம்மளுடைய உடம்பும் கூட. ஸோ அந்த பஞ்சபூதத்திற்கும் நம்ம உடம்பிற்கும் இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நம் எண்ணத்திற்கும் தொடர்பு இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது. ஒரு உதாரணத்திற்கு ஒரு குருவிடம் போகிறீங்க, ஆன்மீக குரு, அவர் வந்து தியானம் கற்றுக் கொடுக்குறவர், பயிற்சி கொடுக்குறவர், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு 100 பேர் 200 பேர் வர வைத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு குருவாக இருப்பார். ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பார். ஏன்னா அவர் அந்த நிலைக்கு போயிருப்பார், அந்த தன்மையை உணர்ந்திருப்பார், இறைவனை கண்டிருப்பார், பல சூட்சுமங்களை அவர் உணர்ந்திருப்பார். இதற்கு இந்த நிலையெல்லாம் வந்த பிறகுதான் ஒரு குருவாக அவர் போகிறார். குருன்றது சாதாரணமாக எளிமையாக போய் சேர்ந்துற இடம் இல்லை. அது மிகப்பெரிய போராட்டங்கள், மிகப்பெரிய கஷ்டங்கள், துன்பங்களை எல்லாம் அனுபவித்து அந்த இடத்திற்கு செல்வார்கள். அப்படி கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் அனுபவித்த பிறகும் அந்த குருங்கிற ஸ்தானத்துக்கு போய்விட முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நம்ம அதை பற்றி பேசுவோம். இப்போது அது போன்ற ஒரு குருமார்கள்கிட்ட போகிறோம், தியானத்தை கற்றுக்கிறோம். குரு வந்து சொல்லி கொடுக்குறார் தினமும் 21 நாள் கிளாஸு, 48 நாள் கிளாஸு அப்படின்னு குரு வந்து வருகிறவர்களுக்கு உபதேசம் செய்கிறாரு.
என்னென்ன முறைகளில் நீங்கள் பயிற்சி பண்ணணும், எத்தனை மணிக்கு நீங்கள் எந்திரிக்கணும், என்ன மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னு குரு சொல்கிறாரு. குரு சொன்ன மாதிரி நீங்கள்லாம் கேட்குறீங்களா? கேட்டு நடக்கிறீங்களா? அவர் சொல்கிற பயிற்சிகளை நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறி தான். ஏன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் வேலைக்கு போகிறோம், எத்தனையோ பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வேலைக்கு போகிற இடத்துல பிரச்சனைகள், இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் தினம் தினம் எல்லாருக்கும் வரும். அப்போது அப்படி இருக்கும்போது குரு சொல்கிற விஷயத்த நம்மளால் தொடர்ந்து கடைபிடிக்க முடியுதா? முடியல. அப்படி நீங்கள் கடைபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் நினைக்கிறது நடக்குமா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இது போன்ற குரு சொல்லி நம்ம கேட்டும் அது நடக்கலை, அவருக்கு சொல்லி கொடுத்த பயிற்சிகளும் நம்மளால் தொடர்ந்து செய்ய முடியல. அப்படி செய்தாலும் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கலை. அப்போ என்னதாங்க நடக்குது? நீங்கள் தினமும் உங்களுடைய முயற்சிகளையும் ஒரு பயிற்சிகளையும் தொடர்ந்து இடைவிடாமல் செய்து வாருங்கள், நிச்சயமாக நடக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நான் என் அனுபவத்தில் நான் ஒரு புத்தகத்தை படித்தோ, ஒரு குருமார்கிட்ட பயிற்சி பெற்றோ, இல்லை மற்றவர்கள் சொல்லியோ கேள்விப்பட்டோ என் கருத்துக்களை இந்த வீடியோ மூலியமாக நான் எப்போதுமே சொல்வது இல்லை. எனக்கு நடந்திருக்கக்கூடிய அனுபவங்களையும் எனக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவன் கண்ட அந்த சூட்சுமங்களையும் அந்த அனுபவ ரீதியாக உணரப்பட்ட பார்க்கப்பட்ட விஷயங்களையும் தான் நான் என் அனுபவ கருத்துக்களாக இந்த வீடியோக்கள் மூலமாக நான் சொல்கிறேன். எந்த குருமார்கிட்டையும் நான் பயிற்சி எடுத்து அவர்கள்கிட்ட நான் உபதேசம் எடுத்திருக்கிறேன். எனக்கும் குரு இருக்கிறாங்க, எனக்கும் வழிகாட்டி இருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் எனக்கும் நடந்திருக்குது. ஆனால் அந்த குருமார்கள் வழிகாட்டத்தான் செய்வார்கள். இப்படி போ, இந்த வழியில போ, இந்த பயிற்சியை செய், இறைவனை காணலாம் அப்படின்னு குருமார்கள் வழியைத்தான் காட்டுவார்கள். அந்த இடத்திற்கு சென்று சேர்வது யாரோட வேலை? நம்மளுடைய வேலை. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வேலை. ஒரு குருவிடம் சென்று நம்ம என்னதான் பயிற்சி எடுத்தாலும் நாம் அதை முறையாக உணர்ந்து நம்பிக்கையோட செய்யலைன்னா அதுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்காது. குரு வழிகாட்டத்தான் செய்ய முடியும். அதை நம்ம தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை நம்பிக்கையோட தொடர் முயற்சியோட விடாமல் தொடர்ந்து தினமும் அதற்குரிய நேரத்தில் நம்ம பயிற்சி பண்ணால் மட்டும்தான் நம்ம நினைத்ததும் நம்ம நினைக்காததும் சூட்சுமங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் ஒரு மிராக்கலாக நமக்கு நடக்கும். ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் அனுபவிக்கும் போது தான் தெரியும். இன்னொருத்தரோ வேற ஒரு குருவோ சொல்லி நீங்கள் அதை கேட்கத்தான் முடியுமே தவிர அதை உள்வாங்கி உணர முடியாது. நீங்கள் என்னைக்கு விழிப்புணர்வோட உங்களை நீங்கள் என்னைக்கு உணர ஆரம்பிக்கிறீர்களோ அன்றைக்குத்தான் உங்களுக்கு நல்ல நேரம். அதாவது என்ன சொல்றது, நல்ல நேரம்னா எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். அந்த நல்ல நேரத்தை நம்ம பயன்படுத்த தவறி இருக்கிறோம். அதற்காக தான் சொல்கிறேன், நீங்கள் என்றைக்கு உணர்ந்து அதாவது விழிப்பு நிலையில உணரக்கூடிய சூழல் என்னைக்கு உங்களுக்கு உருவாகிறதோ அன்று முதல் தான் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும். அது வரைக்கும் முயற்சிகளையும் பயிற்சிகளையும் விடாமல் தொடர்ந்து செய்யணும். அந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன செய்தாலும், என்ன எதிர்பார்ப்புகள், என்ன எண்ணங்கள் இருந்தாலும் நடக்கவே நடக்காது. உங்களுடைய பயிற்சிகளையும் முயற்சிகளும் தொடர்ந்து செய்யும் போது எத்தனை தடைகள் வந்தாலும் நமக்கு அந்த தடையெல்லாம் மீறி நன்மை நடக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. உதாரணத்திற்கு நான் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கிறேன். அதில் குறிப்பாக ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு சூட்சுமமாக சொல்கிறேன். சில நேரங்களில் எனக்கு கனவு வரும், இல்லாட்டி ஒரு எண்ணங்கள் தோன்றும். இன்னைக்கு இது ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு யதார்த்தமாக ஒரு எண்ணத்தில் அது வந்து வரும். அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு அது புரியாது. ஆரம்ப காலகட்டத்தில் அது என்னன்னே தெரியாது. ஆனால் மனசுக்குள்ளே தோன்றிக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயம் நடக்க போகுது, இல்லாட்டி ஒருத்தர் நம்மளை வந்து சந்திக்க போகிறாரு, ஒருத்தர் மூலியமாக ஏதோ ஒன்று நமக்கு ஒரு தகவல் வர்ற மாதிரி தோணுது அப்படின்னு ஒரு பிரமிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து என்னால் டைஜஸ்ட் பண்ண முடியாது, புரிஞ்சு கொள்ள முடியாது. அதை புரிய வைக்கிறதுக்கும் எனக்கு போதுமான ஆட்கள் வந்து எனக்கு இல்லை. ஸோ அப்போ நான் பயிற்சிகளும் முயற்சிகளும் விடாமல் நான் செய்துகின்ற அந்த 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 வேலை வந்து ஆன்மீக பயணத்தில் காலையில் தினமும் 3 மணிக்கு எந்திரிச்சு நான் தியானம் பண்ணுறது வழக்கம். அப்படி செஞ்சிட்ருக்கிற போது ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 2 வருஷங்கள் வந்து எனக்கு எந்த விதமான பலனும் கொடுக்கல, எந்த விதமான புரிதலும் கொடுக்கல. அதற்கான குருமார்களும் எனக்கு சரியான வழிகாட்டி குருமார்கள் கூட அமையல. ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு வந்து தீட்சை கொடுத்துருக்குறாங்க, பயிற்சிகள் ஆரம்பத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதன் பிறகு அவங்களுடைய கனெக்டிவிட்டியை எனக்கு தொடர்புகள் கட் ஆயிடுச்சு. அதன் பிறகு எனக்குள்ளே சில மாற்றங்கள், நமக்குள்ளே இருக்கக்கூடிய குரு வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், வெளியில் இருக்க குரு நமக்கு தேவையே இல்லை. அவங்க வந்து அந்த நேரத்தில் எப்போ வரணும், எப்போ போகணும், எப்போ நம்ம அவங்க அந்த குருவை நம்மக்கிட்ட அனுப்பி நமக்கு ஒரு நல்ல தகவலை சொல்லணுமோ அந்த இயற்கை அந்த பிரபஞ்சம் பார்த்துக்கும். அந்த பிரபஞ்சம் அந்த குருவை நம்மிடம் அனுப்பி அந்த கேள்விக்கு நம்மிடமே பதிலை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வழிகாட்டி குரு வந்து நமக்கு வருவாங்க. அப்படிதான் எனக்கு பல்வேறு அனுபவங்கள் நடந்திருக்கு. பல பல அற்புதங்கள், அதாவது சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு எனக்கு பல அற்புதங்கள் நடந்திருக்குது. இன்னைக்கு எனக்கு ஒரு விஷயம் வந்து ஒரு கனவுலையோ ஒரு எண்ணத்திலேயோ ஒரு விஷயம் எனக்கு வருது அப்படின்னா அது ஒரு வார காலத்திலேயே அந்த விஷயம் நடந்தேறிடும். அது நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி. சப்போஸ் ஒரு கெட்ட விஷயமோ ஒரு ஆபத்துக்குரிய ஒரு விஷயம் வருதுன்னா அதை முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் வரும். அதற்கு நம்ம முன்னேற்பாடாக இருந்து எப்படி அதை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து செய்யணும். இது எல்லாருக்கும் நடந்துருமா? மனிதர்களாகிய பிறந்த எல்லாருக்கும் நடந்துருமா? எப்படிங்க நடக்கும்? நம்ம பூர்வ ஜென்மத்தில் நிறைய பாவங்கள் செஞ்சிருப்போம், நிறைய தப்புகள் செஞ்சிருப்போம். அதற்குண்டான தண்டனை நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும். அந்த தண்டனையெல்லாம் மீண்டு அதை அனுபவித்த பிறகுதான் இந்த இடத்திற்கு வர முடியும். இப்போ இருக்கக்கூடிய குருமார்கள் எல்லாம் எடுத்த உடனே குருவா ஆயிட முடியாது. போன ஜென்மத்தில் ஏற்கனவே நிறைய பல ஜென்மங்களில் வந்து அவங்க செய்த தப்புகள், அவங்க பண்ண கர்ம வினைகள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து போன பிரிவு, அதுக்கு முந்தின பிரிவு எல்லாம் வந்து அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க, வேதனைப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு வழிகாட்டுற அளவில் ஒரு குருமாரா ஆன்மீகத்தில் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம நினைச்சிருவோம், என்னடா இது நம்ம கூட தானே இவன் இருந்தான், நம்ம நண்பனா தானே இருந்தான், இன்னைக்கு என்னடா திடீர்னு வந்து ஒரு பெரிய ஆன்மீகவாதி ஆயிட்டாரு, ஒரு சொற்பொழிவாளர் ஆயிட்டாரு, 4 பேருக்கு உபதேசம் பண்ணக்கூடிய இடத்துல வந்துட்டாரு. நம்மளும் பெரிய தொழிலதிபராக இருக்கிறோம், பல கோடிகளில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம், பண வசதிகள் வச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. பணம் 1000 கோடி இருந்தாலும் நமக்கு நிம்மதி இல்லையே, உடம்புல ஏகப்பட்ட வியாதிகள் இருக்குது, சந்தோஷமா இருக்க முடியலையேன்னு நம்ம கூட இருக்கிறவரை பார்த்து நம்ம ஏங்குவாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதே வந்து இவர் வந்து போன பிறவியில முன்ன பிறவியில வந்து அவர் கஷ்டப்பட்டிருப்பார். இந்த பிரிவில் ஒரு குருவா இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு உபதேசம் கொடுத்து மற்றவர்களை வழிகாட்டக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றிருப்பார். அதற்காக அவர் கடவுளாகிட முடியுமா அப்படின்னா முடியாது. மனிதர்களாக பிறந்தவர்கள் யாரும் கடவுள் ஆகிட முடியாது. ஆனால் கடவுள் தன்மை அடைந்திருப்பார்கள். கடவுளுடைய சீடர்களாக, கடவுளுடைய நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக அவர்கள் மாறியிருப்பார்கள். கடவுள் அவர்களை என்ன செஞ்சு என்ன பணித்திருக்கிறார்களோ, என்ன வேலை அவர்கள் கொடுக்கப்பட்டிருந்தோ அந்த வேலையை செய்வாங்க. அவர்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக பரிபூரணமாக ஆசீர்வதிக்கப்பட்டு கடவுளுடைய மறு உருவமாக அவர்கள் வருவாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில இங்கே பார்த்துருக்கலாம், எதிர்பாராத ஒன்று திடீர்னு நடந்திருக்கும். பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததே இருக்க மாட்டீங்க. திடீர்னு ஒரு நண்பர் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம், நல்ல விஷயம் சொல்லுவார். இல்லை திடீர்னு ஒரு காரியம் வந்து உங்களுக்கு கை கூடும். என்னடா அது நம்ம எதிர்பார்த்ததே இல்லையே, இது எப்படி நடந்தது? எல்லாமே ஒரு கணக்கு தாங்க. இந்த பிரபஞ்சத்தில் நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும். அப்படி கேட்டதெல்லாம் நடக்கணும், கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை நம்ம செஞ்சால் தானே அது கிடைக்கும். அப்படி கேட்டதெல்லாம் கிடைச்சிடுச்சுன்னா நம்ம கடவுளை மறந்துடுவோம் இல்லையா? நான் முதல்ல ஆரம்பத்திலே நான் சொன்ன மாதிரி நம்ம நினைக்கிற எண்ணங்கள், நம்ம வேண்டுகிற விஷயங்கள் எல்லாம் நடந்துடுதா? கோயிலுக்கு போகிறோம், ஆன்மீக குருமார்களை போய் வேண்டுறோம், கோயில் குளத்தில் போய் சாமி கிட்ட வேண்டுறோம், இதெல்லாம் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்ததா? நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் அப்புறம் எதற்கு கடவுளுங்க? இந்த பிரபஞ்சம் எதற்கு? அப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், கடவுள் இல்லை என்று சொல்பவர்களும் ஒரு காலகட்டத்தில் இறக்க போகிறார்கள், கடவுள் இருக்கிறார் என்று நம்பியவர்களும் ஒரு கட்டத்தில் இறக்க போகிறார்கள். ஆனால் இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன அப்படின்னா, கடவுள் இல்லை என்று சொன்னவர்கள் வந்து அவர்களுக்குள்ளவே கடவுள் இயங்குகிறார்கள், இயங்குது. ஆனால் அது அவர்கள் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அவர்களுக்குள்ளேயே அது ஒரு இயக்கத்தை, இந்த பிரபஞ்சத்தை இயக்க வைக்குது அவர்களை. ஆனால் அதை அவங்க அந்த நிலையில் இருக்குது. இதுவும் ஒரு சூட்சமான ஒரு விஷயம்தான். கடவுள் இருக்கிறார் என்று நினைத்தும் நம்பிக்கையோடு இருந்தவர்கள் கூட பல பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. காரணம் அவர்கள் செய்த கர்ம வினைகள். இதெல்லாம் எப்பங்க போகும்? எந்த ஜென்மத்திலங்க போகும்? இந்த ஜென்மத்தில் போகாதா? அப்போ இன்னொரு ஜென்மம் எடுத்து நான் வரணுமா அப்படின்னா இதற்கு 1000 கேள்விகள் இருக்கு, 1000 பதில்கள் இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் உணர வேண்டும் என்றால் உங்களுக்கு இப்போ நான் சொல்லியோ பல குருமார்கள்கிட்ட நீங்கள் பயிற்சி பெற்ற உடனே உங்களுக்கு எல்லாமே தெரிந்து விடாது. எப்போ தெரிய வரும்? உங்களுக்குள்ள நீங்கள் குருமார்கிட்ட போங்க, பயிற்சி எடுங்க, தீட்சை எடுங்க, உபதேசம் வாங்குங்க, எல்லாம் செய்யுங்க.
உங்களுக்குள் எந்த நிமிடத்தில் எந்த நேரத்தில் உங்களை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நிலை என்றைக்கு உருவாகிறதோ அன்றைக்கு வெளியில தெரியக்கூடிய குருமார்கள் நமக்கு தேவையே இல்லை. உங்களுக்குள்ளே இருக்கிற குரு ஆக்டிவேட் ஆயிட்டாருன்னா அந்த குரு உங்களை வழி நடத்தி செல்லும். அப்போ அப்படி செல்லும் போது நீங்கள் அதை உணர்ந்து விடுவீர்கள். அதாவது அந்த உணர்ந்து அது நீ என்ன பயிற்சி பெற்றிருந்தா, முயற்சி செஞ்சிருந்தா அந்த குருவை ஆக்டிவேட் வந்துருவாரோ அந்த நிலையை நீங்கள் அடைந்தால் மட்டுமே நீங்கள் செய்த வினைகள் நீங்கி நீங்கள் எண்ணிய எண்ணங்கள், நீங்கள் செய்கிற செயல்களுக்கு பலன்கள் எல்லாம் அப்போதுதான் கிடைக்க ஆரம்பிக்கும். இதற்கு ஒரே ஒரு உதாரணமாக இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். நீங்கள் தினமும் நல்லது நடக்குது கெட்டது நடக்குதெல்லாம் விட்டுருங்க, இந்த பிரபஞ்சத்தை முதலில் நம்புங்கள். நீங்கள் மனிதர்களாக இந்த பூமியில் வந்திருக்கிறோம். நம்ம 1000 உயிரினங்கள் இருக்குது, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது. நம்ம மனித பிறவியாக பிறந்திருக்கிறோம். நமக்கு கடவுள் பக்தி இருக்குது. ஒவ்வொரு மதத்திலும் அந்தந்த கடவுளை கும்பிடுவார்கள். எல்லாமே ஒரு இறை சக்தி, இறை நிலை தான். இது நான் பெருசு நீ பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இந்த பிரபஞ்சத்தில் எல்லாம் சமம் தானே. உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் ஒரு மிக்ஜாம் புயல் வந்தது. அந்த மிக்ஜாம் புயல் வந்து நம்ம மனிதர்களாகிய நம்ம யாராவது புயல் வருது வந்து வானிலை அறிக்கை வந்து கணிச்சு சொல்கிறாங்க. இன்னைக்கு வரப்போகுது, இத்தனை மணிக்கு வரப்போகுது, இந்த வேகத்தில் வரப்போகுது, மக்களை எல்லாம் உஷாராக இருங்கன்னு ஒரு கணிச்சு சொல்கிறாங்க. ஆனால் அந்த புயல் வருகிற புயலை நில், அங்கே நில், வராதே, மக்களை தாக்காதே அப்படின்னு சொல்லி யாராவது தடுத்து நிறுத்த முடியுமா? யாராவது தடுத்து நிறுத்தி இருக்கிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வருது தானே? முடியாது. ஆனால் முற்காலத்தில் வந்து சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லாம் இதை செய்திருக்கிறதாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. சித்தர்களால் சொல்லப்பட்ட செய்திகளை மக்கள் நம்பக்கூடிய வகையில் இருக்கு. சில சித்தர்கள், அதாவது நான் கூட ஒரு புத்தகத்தில் படித்திருக்கிற ஞாபகம் வருகிறது. ஒரு சித்தர் வந்து கடல், அதாவது ஆற்று படுகை வழியாக நடந்து போனாராம். அப்போ அந்த மணல் தான் இருக்கிறது. அதுக்கு அந்த ஆற்றுல வந்து தண்ணியே கிடையாது. நடந்து போயிட்டு இருக்கிறாரு. மழை பெஞ்சிட்டு இருக்கிற நேரம் அது. திடீர்னு பார்த்தா ஆற்றுல தண்ணியே போகாத ஆற்றுல திடீர்னு வெள்ளம் வருது. அந்த ஆற்றுல அவர் நடந்து போறாரு. திடீர்னு அவர் ஆள் முழுகிற அளவுக்கு அந்த தண்ணி அவரை முழுகுகிற அளவுல உயரத்துல தண்ணி ஆற்றுல வருது. ஆனால் அவர் நடந்து போட்டிருக்க நடுவில் ஆற்றுல நடுவில் நடந்து போய்கிட்டு இருக்கிறாரு. இரு மருங்கிலும் தண்ணி வந்து ஆற்றுல வந்துகிட்டு இருக்குது. அவர் இருக்கிற இடத்த மட்டும் பிரிந்து அவரை மட்டும் விட்டு விட்டு தண்ணி வந்து ஒதுங்கி போன செய்திகளும் நான் படித்திருக்கிறேன். உண்மையாக அதை நம்பக்கூடிய செய்தி தான். ஏனென்றால் என் எண்ணத்திலிருந்து, என் உணர்விலிருந்து அதை நம்புவேன். ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் உங்களுக்கு அது நம்பிக்கை தராது. ஏனென்றால் ஆன்மீகத்தில் உங்களை நீங்கள் என்றைக்கு விழிப்பு நிலையில உங்களை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களோ, அதை தாண்டி என்றைக்கு நீங்கள் உணர்ந்து கொள்கிறீர்களோ அன்றைக்குத்தான் இந்த விஷயங்கள், இந்த சூட்சுமங்கள் உங்களுக்கு புரியும். ஆகவே நீங்கள் வந்து நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது தினமும் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து தியானத்தை பயிற்சி மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்த குருமார்களிடம் சென்று பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா அவர்கள் தான் முதலில் வழிகாட்டுவார்கள். ஏன்னா ஆரம்பத்தில் என்ன செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால் உங்களுக்கு தெரிந்த குருமார்களிடம் சென்று அதுவும் நம்பிக்கையோடு போய் செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் போய் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக பலன் கிடைக்கவே கிடைக்காது. அதே போல ஒரு குருமார்கிட்ட போயிட்டு அந்த குருமார் இவர் சரியில்லை அப்படின்னு குறை சொல்லி நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா அது மிகப்பெரிய பாவம். அந்த குருமார் இல்லை, இவர் வந்து சரியில்லைங்க, நான் இன்னொரு குருமாரை நான் தேடுறேன், அந்த குருமார்கிட்ட போகிறேன், பயிற்சி பெற்றேன், அவரும் சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு பல குருமார்களை நீங்கள் மாறி மாறி போயிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் இந்த இப்போ இருக்க இந்த பிறவி முழுவதும் நீங்கள் தேடிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி ஒரு பாக்கியம் தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர நிச்சயமாக அதுக்கு ஒரு விடிவு காலம், ஒரு முடிவு கிடைக்காது. எந்த குருமார்கிட்ட நீங்கள் போறீங்களோ, ஏன்னா உங்களுக்கு நல்லது எது கெட்டது எது, இது சரியா அது தவறான்னு உங்களுக்கு புரியாது, தெரியாது. அப்போது ஒரு குரு வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற இடத்துல இருக்கிறாருன்னா அதை கேட்டுக்கொள்ள இருக்கிற இடத்துல நீங்கள் இருந்து அதை கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுக்கு அவர் சொல்றது தெரிந்திருந்தாலும் கூட இன்னும் வேறு ஏதாவது புதுமையான விஷயத்தை அவர் சொல்லுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு அங்கே உட்கார்ந்து உங்கள் காதுகளை அவர்களிடம் கொடுத்து அவர் சொல்ல வரக்கூடிய விஷயங்களை இங்கே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை அந்த குரு நீங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய உபதேசம் செய்யக்கூடிய குரு தவறானவரோ, இல்லை அவர் சொல்லக்கூடிய செய்திகள் வந்து தவறான செய்திகளாகவோ, அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைக்கு புறம்பாக பொய்யான விஷயங்களாக இருக்குதுன்னு உங்களுக்கு அப்படி தென்படுதுன்னா உங்களுக்கு புரியாது. ஏன்னா அது உங்களுக்கு அந்த நிலையில தெரியாது அவர் என்ன சொல்றாருன்னு. அது அப்படி அவர் சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்தால் அவர் அதை அவர் அனுபவிக்கக்கூடிய சூழல் உருவாகிவிடும். அதற்கு நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் அவர்கள் சொல்லுவதை நீங்கள் கேட்பது மட்டும்தான் உங்களுடைய வேலை. ஆக குருவிடம் சென்று, இப்போ ஒரு குடும்பத்தில் இருப்பீங்க, திருமணமானவராக இருப்பீங்க, உங்களால் தியானம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆன்மீகத்தில் இருந்துக்கிட்டு தியானத்தையும் மேற்கொள்ளணும்னா மிகப்பெரிய கஷ்டம். குடும்பம் நடத்துறது இந்த மனித வாழ்க்கையில் குடும்பம் நடத்துவது என்பது மிகப்பெரிய சவாலான ஒரு காலகட்டத்தில் ஆன்மீகத்திலும் நீங்கள் பயிற்சி செய்கிறீங்கன்னா மிகப்பெரிய நீங்கள் பாக்கியசாலியாகத்தான் பார்க்கப்படுவீர்கள். அதே போல் ஒரு பேச்சுலராக இருப்பாங்க, திருமணம் ஆகாதவராக இருப்பாங்க, ஆன்மீகத்தில் பயணம் பண்ணுவாங்க, அவங்க கொஞ்சம் நேரம் கிடைக்கும் செய்வாங்க. ஆன்மீகத்தில் பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்கள் திருமணமாகாதவர்கள் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. யார் வேணாலும் ஆன்மீகத்தில், இது ஆன்மீகம்ங்கிறது என்ன பிஸ்னஸ் அங்கே, இது தொழிலா, இது அப்படி கிடையாது. தன்னை உணர்ந்து இந்த பிரபஞ்சம்னா என்ன, நமக்குள்ள என்ன இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போதான் உங்களுக்கு கூட ஆன்மீகம், இந்த இறைவன் உங்களோடு இரண்டர கலந்து உங்களை செயல்படுத்த ஆரம்பிப்பார். அப்போ நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கிறதும், நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ என்னென்ன கேட்குறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். அது வரைக்கும் உங்களுடைய முயற்சியும் தியான பயிற்சியும் கைவிடாதீர்கள். நன்றி, வணக்கம்.